வணக்கம் உறவுகளே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் பருத்தித்துறை கடலாக நிற்கிறேன். கடல் என்றாலே இப்போ பயமாக இருக்குது கடற்கரையை பார்க்கவே. என்னென்னு சொன்னால் இப்போ என்ன கடல் பெருக்கெடுப்பும் சுனாமி அன்னைக்கு பாருங்க நிறைய தண்ணி தான் பெறுது, பார்க்க பயமாக தான் இருக்குது. ஆனாலும் ஒரு கடலை பார்க்கணுமென்ற ஒரு ஆசையில் வந்து நிற்கிறேன். மனதுக்குள்ளே கொஞ்சம் பயம்தான், சுனாமி நாய் வந்து அப்படி அள்ளி கொண்டு போகும். ஆனால் பாருங்க எவ்வளோ தத்துணை வந்து இங்கால பாருங்க, இங்காலையும் வந்து என்ன போல நிற்கிறாங்க படங்கள் எடுக்க. அதால் மனுஷருக்கு இப்படித்தான் நடக்கைக்கு கண்டு கொள்ள வேணுமென்றதுதான் மனுஷற்ற இயல்பாக போயிட்டுது என்ன. அதால தான் என்னென்னு சொன்னால் இப்படியே பயபக்தி இல்லாத ஒரு விஷயமாக இருக்குது என்ன. உண்மையாக இப்போ நான் பயந்து தான் நிற்கிறேன். நான் வேற விருப்பம் இங்கே. ஆனால் முந்தியெல்லாம் எடுத்துட்டு ஒரு விஷயம், ஒரு தம்பி கூட இப்போ பயம் இல்லாமல் அங்கால போகிறான். அம்மாண்டா கையை காட்டி போட்டு பாருங்க எவ்வளோ ஒரு பயம் இல்லாத தன்மை தான் பெருத்துறை. நாங்கள் கடலுக்கு சுனாமி வரும் அது இதாண்டு இவ்வளோ பயத்தில் சனம் இருக்குது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் மக்களே காத்து கொண்டு போகுது. ஆனால் அங்கே ஒரு தம்பி ஆக்கள் எல்லாம் போய் நிற்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது தெரியும். எனக்கு கடலண்டாலே பயம், சும்மாவே கடலுக்கு பயம். இப்போ நடக்கிற பிரச்சனை இன்னும் நடக்கிற கிட்ட போக பயமாக தான் இருக்கு. என்றாலும் முந்தி எல்லாம் வந்து செய்திருக்கிறோம் சரியா. அந்த இதில் நடக்கிற நிற்கிறோம். அப்பா ஒரு தத்துணிவு தான் என்ன. கடலுக்கு பயப்படுற நாங்கள் கடல் பொங்கு மண்டபம் எல்லாம் நாங்கள் பயப்படுறோம். பாருங்க பருத்தித்துறை கடல் வந்து என்ன மாதிரி அலை அடிக்குதாண்டு. இது வளமையாக மார்கழி மாதத்தில் இப்படி அலை வந்து கரையில் வாரது. நான் வளமையாக கரையில் வந்தெல்லாம் படங்கள் எடுத்திருக்கிறேன், நானே பாட்டு செய்திருக்கிறேன், டிக்டாக் செய்திருக்கிறேன். இப்போ அந்த இயற்கையை பயப்படுத்தினோடனே எல்லாருக்கும் ஒரு கடலை அப்பா பார்த்தீங்களா எங்கே காண அடிக்குதாண்டு பெரிய அலை வரைக்கும் நல்லா மேலே வருது. இங்கே பார்த்தீங்களா நல்ல பெரிய அலை வந்தால் அப்படியே தெரியும் பாருங்க அந்த அலை வருது இங்கே பார்த்தீங்களா. கொண்டே கொஞ்சம் வெயிலாக இருக்குது, வெயில் அரைக்குது வடமராட்சியில் பருத்தித்துறையில் சரியா. இதான் பருத்தித்துறை கடல், கடல் சூழ உள்ள பிரதேசங்கள். சரி, ஒரு இயற்கை அழகு தான். அங்கே பாருங்க இப்போ நல்ல வந்தது அலை, நல்ல பெரிய அலை வந்தது.
பெரிய அலை வந்தது. நல்ல ஒரு பெரிய அலை வந்து இங்கே அலை நினைச்சது. பார்ப்போம் அந்த அலை இங்கே காண வருது வந்து பார்ப்போம். அது பெருசு தான் பாருங்க. அது இங்கே வரத்தான் டக்குன்னு பார்ப்போம் எப்படி வருது. பார்த்தீங்க. Okay friends, thank you. Vizhiyil Vannangal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். பருத்தித்துறை.